வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது தினந்தோறும் அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பதிகத்தை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே இந்த பதிகத்தை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ நடராஜ பெருமான் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 11ஆம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது 11. மொய்யாத்தடம் பொய்கை புக்கோ மூகேரென்ன கையார் கூடைந்து குடைந்து தொன்கழல் பாடி ஐயா வழி அடியோம் வாழ்ந்தோங்கானாரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறு மருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயானியாட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்யவார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமேரிலோரிம் பாவாய். இதனுடைய பொருளானது, நிறைந்து ஒளி வீசும் நெருப்பு போன்ற செந்நிறம் உடையவனே, வெண்மை நிறமான திருநீற்றில் மூழ்கியவனே, எங்கள் செல்வமாகிய ஈசனே, சிற்றிடையும் மைபூசிய கரி விழிகளையும் உடைய மடந்தையான உமையின் மணவாளனே, அழகனே, வண்டுகளால் மொய்க்கப்பெற்ற மலர்களை உடைய அகன்ற தடாகத்தில் முகேரென்ற ஒலி எழும்படி புகுந்து கரங்களால் குடைந்து குடைந்து மூழ்கி எழுந்து உன் திருவடிகளை பாடி பரம்பரை அடியவர்களாகிய நாங்கள் வாழ்ந்தோம். நீ எங்களை ஆட்கொண்டருளும் பொருட்டு செய்யும் விளையாட்டல்களினால் எங்களுக்கு துன்பங்கள் நீங்கி இன்பமானது பெறுபவர்கள் அவற்றை எந்தெந்த வகைகளில் பெறுவார்களோ அந்தந்த வகைகளில் எல்லாம் பெற்று முடித்தோம். இனி மீண்டும் இந்த பிறவிச் சுழலில் அழுந்தி இளைக்காமல் எங்களை காப்பாயாக. சுபம் அஸ்து.